ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதல். தேவன் நல்லவராயிருக்கிறார். இந்த நாளில் நான் உங்களோடு கூட ஒரு வேத பகுதியை நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்கிறது, நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நாங்கள் ஒடுங்கி போகிறது இல்லை. நாங்கள் மனம் முறிவடைந்து சோர்வடைந்தாலும் எங்கள் தலைகள் குனிந்து போவதில்லை. அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற சில சூழ்நிலைகள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தலை நிமிர முடியாதபடிக்கு எங்கள் தலைகளை அமிழ்த்தத்தக்கதாய் எங்களுடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகள், இனி நான் மீண்டு கொள்ள எந்த வழியுமே இல்லை, நான் சாவதை தவிர எனக்கு வேறு எந்த வழி இல்லை என்று சொல்லி நாங்கள் மனம் பதறி போய் நிற்கலாம். வாழ்க்கையிலே ஏமாற்றங்கள், எங்களுடைய வாழ்க்கையிலே தோல்வி, நான் நம்பின மனிதன் என்னை கைவிட்டு விட்டான், என் பிள்ளைகளும் என்னை வெறுத்து விட்டார்கள், உலகத்தில் எந்த உறவுகளும் எனக்கு உறுதுணையாய் இல்லை என்று சொல்லி இந்த நாளிலே அன்பு பிள்ளையே, நீ ஒருவேளை மனம் சோர்ந்து போய் இருக்கிறாயோ? இந்த இடத்திலே பல வேதனைகளை சந்தித்த ஒரு மனிதன் தான் சொல்லுகிறார், நான் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் நான் ஒடுங்கி போகிறது இல்லை. நான் எந்த மாதிரி வேதனைக்கு உட்படுத்தப்பட்டாலும் நான் சோர்ந்து போகிறதில்லை. இந்த மனிதனால் எப்படி முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். இந்த மனுஷன் இவ்வளவு பாடுகளையும் எப்படி இவன் தாங்கிக் கொள்கிறான்? இவனால் எப்படி முடிகிறது? இது ஒரு மனித வார்த்தை தானா? இந்த மனுஷன் பேச முடியுமா என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆம் பிரியமானவர்களே, அந்த மனிதன் இவ்வண்ணமாய் தேவ மனிதன் சொல்லுகிறார், நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நான் ஒடுங்கி போக மாட்டேன். எந்த காரியம் வந்தாலும் நான் மனம் முறிந்து போக மாட்டேன். ஏன் தெரியுமா? மரணம் என்னை ஒன்றும் செய்ய போகிறதில்லை. மரணத்தை ஜெயித்து கொண்டு உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த மனிதனுக்கு பலனாயிருந்தார். அந்த மகனுக்கு தைரியமாய் இருந்தார். அவன் சோர்ந்து போன நேரத்தில் அவன் வியாதிப்பட்ட அந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவானது என்று சொன்ன பொழுது அந்த மரணத்தை ஜெயித்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பும் அவருடைய உயிர்த்தெழுதலும் அவனுக்கு பலனாயிருந்தது. இந்த பக்தன் பவுலுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிற பொழுது ஒரு பலவீனமான வியாதி அவனுக்கு இருந்தது. அவன் அந்த வியாதியை குறித்து மிகவும் வியாகுலப்பட்டான், மிகவும் வேண்டுதல் செய்தான், மிகவும் மனபாரம் உள்ளவனாய் இருந்தார். ஆண்டவர் அவரை பார்த்து சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். இதுதான் அருமையானவர்களே, அவன் ஒடுங்காதபடிக்கு அவன் தலை நிமிரத்தக்கதாய் எந்த பிரச்சனை அவனை அமிழ்த்திக் கொண்டிருந்ததோ, எந்த பிரச்சனை பாடு அவனை வேதனைக்குட்படுத்தி கொண்டு இவனை சாகும்படி தள்ளினதோ, ஆனால் சாவாமை உள்ளவர், மரணத்தை ஜெயித்தவர், ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாகிய தேவன் அவனை பார்த்து சொன்னாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி தைரியப்படுத்தினார். பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்ட பொழுது அவருடைய பரு பரிசுத்தமான கரம், அந்த ஆணிகள் கடவப்பட்ட அன்பின் கரம் அந்த மனிதனை போய் தேற்றியது. அன்பு பிள்ளைகளே, அவன் குற்றுயிராய் இருக்கிற பொழுது, அவன் நட்ட நடு தனியாக நடந்த பொழுது எல்லாரும் அவனை பார்த்து வேதனையாய் அவனை குறித்து அவமொழிகளை மொழிந்த பொழுது அவருக்குள் ஒரு தைரியம் உண்டானது. தான் நம்புகிற அந்த நம்பிக்கை எப்படிப்பட்டது? அதை மனுஷனால பெற்றதும் இல்லை, அதை மனுஷனால கற்றதும் அல்ல, எனக்கு என்னை படைத்த கடவுள் தன்னை வெளிப்படுத்தினார் என்ற தைரியம் அவனுக்குள் இருந்தது. அன்பு பிள்ளையே, இன்றைக்கு நீ தலை நிமிர முடியாதபடி மரணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற ஒருவராய் இருக்கலாம். வாழ்க்கையில விரக்தியோடு இருக்கலாம், நம்பினவன் கைவிட்டு இருக்கலாம். உன்னுடைய சூழ்நிலை உனக்கு பாதகம், இனி எந்த பதிலும் இல்லை, நீ இனி வாழ முடியாது என்று சொல்லி இருக்கலாம். உனக்கு வாழ்க்கைக்கு ஒரு விடிவெள்ளி நட்சத்திரம் உதிக்கிறது. அதுதான் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் அவர் உதவி செய்கிற கடவுள். அவர்தான் மனிதனுக்காய் மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிற கடவுள். மனு குலத்துக்காக தன்னை தாழ்த்தி இந்த பூமிக்கு வந்து அன்பை காண்பித்த தெய்வம். அவருடைய சமூகம் உங்களோடு கூட இந்த நாளிலே இறங்குகிறது. அன்பு பிள்ளையே, எத்தனை பேர் அதை வாஞ்சிக்கிறீர்கள்? எத்தனை பேர் அதை கேட்க விரும்புகிறீர்கள்? நான் சொல்லுவது ஏதோ ஒருவருடைய காரியத்தை அல்ல, இந்த உலகம் ஏற்றுக்கொண்ட ஒரு உண்மையை சொல்லுகிறேன். உலகம் அங்கீகரித்தது, சரித்திரம் ஏற்றுக்கொண்டதான காரியம் அதுதான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார் என்ற அந்த அன்பு சத்தியமாய் இருக்கிறது. அன்பு பிள்ளையே, நீ தலை நிமிர முடியாதபடி எந்த சூழ்நிலை உன்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. யாரோ ஒருவரை நம்பி நீ ஏமாந்து போயிருக்கலாம், யாரோ ஒருவர் உன்னை வேதனைப்படுத்தி இருக்கலாம், யாரோ ஒருவர் சொன்ன மொழிந்த வார்த்தை உன் வாழ்க்கையை சின்னாபின்னமாய் உடைத்து நொறுக்கி போட்டிருக்கலாம். நான் ஒடுங்கி போய்விட்டேன், நான் தலை நிமிர முடியாது, என் வாழ்க்கையில் மரணம்தான் முடிவென்றிருக்கிறாயோ, இந்த மரணத்தையும் ஜெயமாய் மாற்றிக் கொடுக்க உன் தேவன் சர்வ வல்லவராய் இருக்கிறார். நான் சொல்லுகிற ஆண்டவர் சர்வ லோகத்தின் ஆண்டவர், ஏக சக்கராதிபதியாய் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாகிய தெய்வம் இந்த நாளிலே உனக்கு அன்புக்கரம் நீட்டுகிறார். நீ ஓடி வர ஆயத்தமா? இதோ உன் இதய கதவண்டை நின்று நான் தட்டி கொண்டிருக்கிறேன். ஒருவனின் சத்தத்தை கேட்டு என்னிடத்தில் வந்தால் நான் அவனை ஏற்றுக்கொள்ளுவேன், நான் அவனை நேசிப்பேன், நான் அவனை கனம் பண்ணுவேன். அன்பு பிள்ளையே, நீ முடிவெடுக்கும் வரையும் அவர் உன்னுடைய சுயாதீனத்தில் கைபோட மாட்டார். நீ தீர்மானம் செய்யும் வரையும் உன்னை அவர் வலுக்கட்டாயமாக பிடித்து இழுக்க மாட்டார். ஏன்? மனுக்குலத்திற்கு சுயாதீனத்தை வைத்திருக்கிறார். மனிதனை படைத்து அவனை சுயாதீனமாய் ஆண்டு அனுபவியுங்கள், பல்கி பெருகுங்கள் என்று சொன்ன தேவன் இந்த நாளில் உன்னுடைய சுயாதீனத்தில் அவர் கை போடுவதில்லை. நீ இருக்கிற சூழ்நிலையிலே மெய்யாய் அவரை கூப்பிட்டுப்பார், மெய்யாய் அவரை தேடிப்பார். அவர் தேடுகிறவருக்கு தென்படுவார், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும், கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான் என்று வேதவசனம் சொல்கிறது. நீங்கள் மனம் முறிவடைவதில்லை, மனம் சோர்ந்து போகிறதும் இல்லை, மனம் அதைரியம் அடைவதும் இல்லை. உங்களை ஒடுக்க ஒரு மனிதனுக்கு முடியாது, உங்களை ஒருவன் நசுக்க முடியாது, உங்களை ஒருவன் உங்களுடைய வாழ்க்கை இல்பொருளாக்க முடியாது. எப்போது தெரியுமா? நீ தேவனை சார்ந்து கொண்டிருக்கிற பொழுது, அவரை நம்பிக்கொண்டிருக்கிற பொழுது, அவரை நோக்கி பார்க்கிற பொழுது உன் வாழ்க்கையிலே விடியலை உண்டாக்குறவர் மரித்து உயிர்த்தெழுந்து நீ பட வேண்டிய அத்தனை பாடுகளையும், நீ சந்திக்க வேண்டிய அத்தனை அவமானங்களையும், நீ அனுபவிக்க வேண்டிய அவ்வளவு வேதனைகளையும் தாமாய் சுமந்து தீர்த்தவர், ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாகிய தேவன் இந்த நாட்களிலே உங்களுக்கு அற்புதம் செய்ய உங்கள் பக்கமாய் கடந்து வந்திருக்கிறார். நீ ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா? இவரை நம்ப முடியுமா? உன் வாழ்வை அர்ப்பணிக்க முடியுமா? உன்னுடைய வாழ்க்கைக்கு விடிவெள்ளியாய், விடிவெள்ளி நட்சத்திரமாய் உன்னை பிரகாசிப்பிக்கிறவர். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போல, அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர் நட்சத்திரங்களைப் போல என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். நீ பிரகாசிக்க பிறந்த நீ, நீ வாழ பிறந்த நீ, நீ ஆள பிறந்த நீ, உன் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறபடியினால் நீ ஆளுகை செய்ய முடியும். ஏன் தெரியுமா? மனிதனை படைத்து அவர் அங்கே அருமையான ஏதேன் தோட்டத்தில் கொண்டு போய் விட்டு அவர் சொன்னார், நீ பல்கி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த நல்ல தேவன் இந்த நாளிலே உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் பயப்படாதிருங்கள், நீங்கள் ஒடுக்கப்படுவதில்லை, மனம் முறிவடைவதில்லை, நீங்கள் சோர்ந்து போவதும் இல்லை. உங்களை சோராது உங்களை தைரியப்படுத்துற நல்ல தயாபரராகிய தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் நீங்க சொல்றீங்க, ஆண்டவரே என்னை தலைகுனிய வைக்கிற அவமானம் எனக்கு போதும், நான் செய்யலை ஆண்டவரே, குற்றம் என் மேல் சுமத்தப்பட்டிருக்கிறது, நான் தப்பு பண்ணலே ஆண்டவரே, அந்த தப்பு என் மேலே சுமத்தப்பட்டிருக்கிறது, ஆண்டவரே என்னை விடுவியும் என்று சொல்லி கேட்கிறீங்களா? உங்களுக்கு அது அற்புதம் கடந்து வருகிறது. உங்களுக்காகவே உங்கள் தேவன் இந்த நாளிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நான் உங்களுக்காக மன்றாடட்டுமா? தேவன் கிரியை செய்யட்டுக்கும். சர்வ வல்லமை உள்ள நல்ல ஆண்டவரே, இயேசு என்ற நாமத்திலே உங்களை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து மனம் முறிந்து களைத்து போய் நிற்கலாம். சோராது உம்முடைய பிள்ளைகள் உம்மை தேட உம்முடைய பலனை கொடும், உம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்தும், வாழவையும் ஆண்டவரே. வாழ்க்கையில் ஒரு ஆண்டவரே திருப்புமுனையை உண்டாக்கும். தேவரீர் வாழ்க்கையில பிடிப்பமே இல்லை, நான் சாகணும் என்று சொல்லுகிறவர்களுக்கு சாவாமை உள்ள தெய்வம் நீர் உம்முடைய அன்பை வெளிப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகளை தொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.